வா திருவையாறு போலாம். நான் வரல. நந்தினியும் வரா தெரியுமோ?
ஐயையோ கொஞ்சம் தள்ளி போ.
அழகே பொறாமைப்படும் பேரழகி. யார் இவள்?
இவள் குந்தர தேசத்து இளவரசி, பெயர் தேவசேனை.
அவ்வளவு ஈஸி இல்ல ஆக்சுவலி நாங்க நல்ல பிள்ளை, நான் நல்ல பிள்ளை.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
ஆமாம் ஆமாம், இவங்க ரொம்ப நல்ல பிள்ளை. உண்மையாக தான் ரொம்ப நல்ல பிள்ளை. ஏன்னா இந்த புள்ள வந்து எப்பவுமே சிரிக்க சிரிக்காது வரும், லைட்டாக சிரிக்கும், ஓவராக சிரிக்க சிரிக்காது வரும், சும்மா நிற்கும் போவோம், அவ்வளோதான்.
It's too much. என்னங்க அப்படி பார்த்துட்டு இருக்கீங்க?
வசீகரமான பையன்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
Pegando fogo é tesão ou é amor?
உடம்பு பஞ்சு மெத்த
என்னடி உரசுது? என்ன உரசுது?
கிட்ட வந்து காட்டு.
தயவு பண்ணி சொல்றேன், இல்லைன்னா தலை வெடிச்சிருப்பேன்.
கிட்ட வந்து காட்டு.
நான் முன்னாடியே சொன்னேன், உங்கள் Reels அக்கா வந்து ஊரில் உள்ள ஒரு ஆளையும் விட்டு வைக்க மாட்டாங்க, எல்லாரையும் கூட்டு வந்து Reels பண்ணாங்க. அவங்களுக்கு ஆம்பளை பொம்பளை அவங்க இவங்கன்னு எந்த ஒரு வேறுபாடும் கிடையாது, எல்லாரும் கூட சேர்ந்து Reels பண்ணுறாங்க. அடுத்த தடவை Reels பண்ணால் நம்ம மியா கலிஃபா கூட சேர்ந்து கூட Reels பண்ணுவாங்க.
நீ பாக்குற சகல அடிய பார்த்தது இல்லையா? பார் என்ன அடிங்கிறத மட்டும் நீ பாக்குற.
Pegando fogo é tesão ou é amor?
மச்சி இவன்டா.
ஆமாடா இவன்டா.
எவன்டா?
ஒரு காலத்துல அவர் எப்படி வாழ்ந்தவர்னு தெரியுமா?
ஐயோ ஐயோ.
இந்த பொண்ணு வந்து ஒரு காலத்தில் சமையல் பண்ணுறதே ரீல்ஸாக பண்ணிட்டு இருந்துச்சு. அந்த சமையலை தின்னு எத்தனை பேர் க்ளோஸ் ஆனாங்களோ தெரில. அவங்க அப்பா இனிமே நீ சமைக்கவே கூடாதுன்னு சமையலுக்கு பேன் போட்டாங்க போல. அதான் நான் எல்லாரும் மாதிரி நார்மலாக வந்து Reels பண்ணுது, இதுதான் உனக்கு நல்லது, இப்படியே பண்ணிட்டு போயிரு.
ஆமா பாரு, சரியோ தப்போ சந்தோஷனால நீ வாந்தி எடுக்கலாம், உன்னால அவன் வாந்தி எடுக்கலாமா? உனக்கு ஹியூமர் சரியா வரல, கிளாமர் ரூட்ல போ, குப்பையில போட்டா போனது.
Pegando fogo é tesão ou é amor?
എന്താ എല്ലാവർക്കും റൗണ്ട് ഷേപ്പില്, എനിക്ക് മാത്രം ഹാർട്ട് ഷേപ്പില്?
ஏன்னு ஏன் எதுக்காக ஏன் இப்படி செஞ்ச?
இருக்கிறது ஒரு ஆர்ட், எல்லாத்துக்குமா கொடுக்க முடியும்? அதான் உனக்கு மட்டும்.
പിന്നെന്തിനാ അമ്പ്?
ஆர்ட்னா அம்பு இல்லாமையா?
நீ மட்டும் ஓகே சொன்னா இந்த கார்த்தி உன் காலடி நாய் செல்வி, உன் காலடி நாய்.
ഹാർട്ട് കൊടുക്കുന്ന അമ്പ് വിടുന്ന വേലയെല്ലാം ഇവിടെ വേണ്ട.
வேற எவட?
ഇത് ലാസ്റ്റ് വാർണിംഗ് ആണ്. ഇനി ആർക്ക് എന്ത് കൊടുത്താലും ഒരേ ഷേപ്പിൽ കൊടുക്കും.
சரிங்க.
அரை மணி நேரமா கதையா சொல்லிருக்கேன், அவனுக்கு தெரியும் தெரியும் ஒரே வார்த்தையில ஊத்த பொண்ணு போயிட்டானே.
ஏண்டா மற்ற பொண்ணு இந்த பொண்ணு ஒன்றா? மற்ற பொண்ணுங்களுக்கு ரெண்டு தோசையே போதும். ஆனால் இந்த பொண்ணுக்கு ரெண்டு தோசை பத்தாது. அதனால ஒரு நூறு இட்லி ஆர்டர் பண்ணி நூறு இட்லி வாங்கி கொடு. அதுக்கு ஐம்பது இதுக்கு பேசாமல் ஒரு பெரிய கத்தி வாங்கி கொடு, கேக்கு மாதிரி வெட்டி வெட்டி திங்கட்டும்.
எனக்கு உறவு முக்கியம் இல்லடா, நீதிடா, நியாயம்டா, நேர்மைடா.
Pegando fogo é tesão ou é amor?
டேய், எப்பேற்பட்ட சீனு, அதை இப்படி மாத்தி வச்சிருக்கீங்களா? டேய், இனி எப்ப பார்த்தாலும் இதானடா ஞாபகம் வரும்.
எதுக்கு இதெல்லாம்? நமக்கு தான் இந்த ட்ரெஸ்ஸு செட் ஆகலா, பின்னாடி இந்த ட்ரெஸ் எதுக்கு போட்டுக்கிட்டு? ஃபாரின் பொண்ணுங்களுக்கு தான் இந்த மாதிரியான ட்ரெஸ்லாம் செட் ஆகும். ஏன்னா அவங்க கலருக்கு இந்த ட்ரெஸ் வந்து மேட்சாக இருக்கும். ஆனால் நம்ம ஊர் கலருக்கு இந்த ட்ரெஸ்ஸு சத்தியமாக செட்டே ஆகாது. அதனால் உண்மையாகவே சேரீ தான் உங்களுக்கு பெட்டராக இருக்கும்.
உங்க வேலை மட்டும் பாக்குறீங்களா? தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்க. கண்ட கண்ட நாய்க்கெல்லாம் நான் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
Pegando fogo é tesão ou é amor?
No paredão, tô mandando desse jeito, se liga, pega a visão. Vai explodir no paredão. Olha que menina louca, olha que mulher agressiva, olha que menina louca, olha que mulher agressiva.
ஒன்னும் பயப்படாதீங்க, கிரெஞ்சி வர முடியாது.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த பொண்ணு வந்து இந்த ஒரு வீடியோ எடுக்க மட்டும் ரெண்டு நாளாக இருக்கும். எப்படி சொல்கிறேன்னா, பொண்ணுங்க வந்து சும்மாவே மேக்கப் போட சொன்னால் ரெண்டு மணி நேரம் போட்டு தேய் தேய்னு தேய்ப்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த பொண்ணு எத்தனை ட்ரெஸ் மாற்றிருக்கு? அப்படி இருக்கும்போது ஒரு ரெண்டு நாளாக இருட்டும் ஆயிருக்காது.
இருக்குமோ ஒரு வேளை, இருக்குமோ இருக்குமோ ஒரு வேளை இருக்குமோ.
Pegando fogo é tesão ou é amor?
எங்கடா உன் கண்ணை காணோம்? கண்ணாடிக்கு உள்ள இருக்கு. கண்ணாடி போடுறியா? ரெண்டு வித்தியாசம் தெரியுடா, ஒரே கருப்பா இருக்கு. நீ எல்லாம் கண்ணாடி போடுறதா ஒண்ணு வெளியில போடு, இல்ல மண்டையில போடு, அப்பதான் தனியா தெரியும்.
இந்த மயத்துக்கு தான் அத்தனை வாட்டி கேட்டேன், எங்க கூட்டின்னு போறீங்க எங்க கூட்டின்னு போறீங்க. உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது எங்களை மாதிரி கூட்டிட்டு சாவடிக்கிறதுக்கு?
எப்படி பார்த்தாலும் க்யூட்டாகவே இல்லையாப்பா. டான்ஸ் ஆட கண்ணாடி மட்டும் பெருசாக போட்டு வந்துடுது. ஆனால் ஆட சொன்னால் ஏதோ ஒன்று பண்ணிட்டு போகுது. இந்த பாட்டை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டேன்னா இந்த ரீல்ஸு இந்த டான்ஸு ஒரு குப்பை.
கேள்விகள் கேட்டாலே அதற்கும் கை அங்கு நடுங்காதோ.
Fogo é tesão ou é amor?
Madam எங்க போகணும்?
சார் எங்க போகணும்?
எங்க போகணும்னு சரியா சொல்ல தெரியல. வாழ்க்கை ஃபுல்லா இப்படியே போகணும்னு தோணுது.
டிக்கெட் கிடைக்குமா?
கொஞ்சம் ஏஞ்சி அப்படி போக சொல்லுங்க. இல்ல நான் கூட நான் அங்க போய் நிக்கிறேன் மேடம். சத்தியமே உட்கார எனக்கு பிடிக்கல.
அடே மொத்தம் எத்தனை பேர் தாண்டா இருக்கிய, சொல்லி தொலைங்கடா. வந்துட்டே இருக்கானுங்கப்பா இவனுங்களாம், என்னையே முடியாது போல, அந்த அளவுக்கு இருக்கானுங்க. அது சரி, உங்கள் தளபதி வேற அரசியலுக்கு வந்துட்டாரா? அரசியலுக்கு வந்து ஆளுங்கட்சி போட்டு கிளி கிளி கிழிச்சிருக்காரு. அதனால இந்த மாதிரிலாம் Reels பண்ணிட்டு ஆளுங்கட்சி ஏரியா பக்கம் மட்டும் போயிடாதீங்க. ஏன்னா விஜய் மேலே இருக்கிற கோவத்தை உங்கள் மேலே காட்டிட போறானுங்க.
மாதிரி நேரத்துல வீரங்க எல்லாம் அடிக்கடி சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? பாத்துக்கலாம்.
Pegando fogo é tesão ou é amor?
அதுதானப்பா எனக்கும் புரியல.
எனக்கு ஒரே குழப்பமா இருக்கப்பா, இது உண்மையாகவே ட்வின்ஸா இல்லாட்டா ஒரு பொண்ணு தான் ரெண்டு பொண்ணு கெட்டப்பில் ஆடி இருக்கா? ஏன்னா ட்ரெஸ்ஸு மட்டும் தான் வித்தியாசமாக இருக்குது, மற்றபடி மூஞ்சி இல்லாமல் ஒரே மாதிரி இருக்குது. இதே மாதிரி தான் ஒரு பொண்ணும் Reels பண்ணும். அது ஃபாரின்கள், அது பண்ணுறது நல்லாயிருக்கும். ஆனால் ஒரே பொண்ணு மூணு நாலு அஞ்சு பேர் வச்சு Reels பண்ணும். ஆனால் ஒரே பொண்ணு தான் பண்ணும். அதே மாதிரியே பண்ண மாதிரி இருக்குது.
போடுறிய லூசு பயிலா, எனக்கு ஒரு மயம் தெரியாதுல்ல, எனக்கு செத்த பயிலா.
Pegando fogo é tesão ou é amor?
இந்த அம்மா தாண்டா அந்த வீட்டுக்கு மெயின். டெல்லியில போய் படிச்சிட்டு வருது.
ஏன் இங்க படுக்கிறதுக்கு இடம் இல்லையா?
புலம்புறல எனக்கு போட்டியா?
எது?
யாரா அவன்? எனக்கு போட்டியா புலம்பு வந்துட்டானா?
இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதுலேயும் இதே மாதிரி தான் கம்மல் போட்டிருந்துச்சு. எனக்கு இந்த கம்மல் நகை இதை பற்றிலாம் எனக்கு ஒன்றுமே தெரியாது. நீங்களே சொல்லுங்கள், இந்த மாதிரியான கம்மல்லாம் பொண்ணுங்க தான் போடுவாங்களா, இல்லாட்டா ஆடு மாடு குதிரை இதெல்லாம் அலங்கரிப்பாங்க தெரியுமா, யானை, அவங்களுக்கு போட வேண்டிய நகை தான் எடுத்து எடுத்து இந்த பொண்ணு போட்டிருக்கா?
சொல்லுங்க, முடியலையா சொல்லுங்க.
டேய், ஒரு பெரிய மனுஷன் சொல்லிட்டு இருக்கால, அப்புறம் ஏன்டா உயிரை வாங்குற? புறப்படு முதல்ல.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.